ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி. ஐயனே, இன்றைக்கி தவத்தில் நான் கண்ட காட்சி, தவத்தில் வாலைச்சித்தர் திருவடி கீழே உட்காந்தோம். உட்காந்துக்கும்போது தாங்களை சுமந்திருக்கும் சீடர் ஐயா அகத்தியன் ஐயா வந்து என்னை எட்டி பார்த்துட்டு போகிறாங்க. முதல் காட்சி எட்டி பார்த்து சிரிச்சிட்டு போகிறாரு முதல் காட்சி. அதுக்கப்புறம் வந்து அகத்திய பெருமான் தாங்களே அக அகத்தியன் ஐயா வந்து ஒரு குகைக்குள்ளே கூட்டி போகிறார் என்னைய. கூட்டி போய் சயன நந்தின்னு சொல்லி காட்டுறாங்க. ஆனால் அது வந்து யானையோட முழு உருவமாக இருக்குது, ஒரு சிலையாக இருக்குது. இந்த சயன நந்தியை ஆட வைக்கவான்னு சொல்கிறாரு.
ம்
சயன நந்தியை ஆட வைக்கவான்னு சொல்கிறாரு.
ஆ
சொல்லிவிட்டு அதோட அந்த காட்சி முடிஞ்சிச்சு.
ஆ
அதுக்கப்புறம் நம்ம கொடிமரத்திட்ட போய் நம்ம ஆதித்யா நமக்கு சொல்லும்போது திருமுருகன் வேலு கொடிமரம் சைஸு வேலு இப்படி இருந்தபடியே நிமிர்ந்து சுற்றிக்கிட்டே எந்திரிச்சு வேல் வேல் அப்படியே கொடிமரத்தில் அந்த சிகப்பு இது பிரபஞ்சத்துக்கு இடையில இப்படி சொல்லுன்ற மாதிரி எந்திரிச்சு இப்படி நிற்கி நின்றுக்கிட்டு முருகன் கையில் பிடிச்சிருக்க மாதிரி இருந்துச்சு.
ஆ ம்
பக்கத்தில் விநாயகர் பெருமான் ரெண்டு பேருமே காட்சி கொடுத்தாங்க.
ம்
இது நம்ம ஆதித்யா நம்ம சொல்லும்போது நடந்த காட்சி, கண்ட காட்சி. ஓம் அகத்தீசாய நமக சொல்லும்.
சரி சரி.
உயர் சபையினுடைய உன்னத நிலையறிந்து, ஊர்ஜித நிலையறிந்து, உணர்வு நிலைக்குள் அதனை உண்மை இணையேற்று அமர்ந்து சபையோடு வலம் வருகின்ற சீடனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
நீ நிற்கிறாங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
உமக்கும் இல்லாளுக்கும் நல் ஆசிகள் வழங்கி ஏற்றமுற அமர்ந்து காணும் தவநிலையில் கண்ட காட்சி சித்தனவன் திருவடியை இறுகப் பற்றி அமர்ந்து அவன் திருவடியில் தவமிருக்கின்ற பொழுது அகத்தியனை கண்டவனாய், அகத்தியனை கொண்டவனை அகத்தியனாய் கண்டவனாய் நீர் கண்ட காட்சி என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் அகத்தியன் அவன் தவமிருக்கும் தடமதிலிருந்து எழுந்து வந்து அற்புதமான அனுக்கிரகத்தை சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களுக்கு அனுக்கிரகத்தை வழங்கிச் சென்ற காட்சி என்று நாம் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தியா அழைத்து செல்கின்ற தடமதில் இருக்கும் நந்தி அது சயன நந்தியாக அமர்ந்திருந்தது போல் தோற்றம் கொண்ட பொழுதும் அதுதான் அத்துணை நிகழ்வுகளையும் இயக்கமில்லா நிலையில் இயக்கிக் கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய.
இவன் கரமதில் இருக்கும் அத்தகைய பேராற்றல் நந்தியாற்றலாய் பல்மடங்காக பெருக்கெடுத்து அது செல்கின்ற பொழுது ஆனை முகனுடைய அற்புதமான ஆற்றலோடும் கன்னி மூலவனாக அமர்ந்திருக்கும் அற்புதமான ஆனைமுகனுடைய ஆற்றலோடும் அது எழுந்து செல்கின்ற பொழுது ஆனைமுகன் ஆற்றல் உயர்ந்திருப்பது போல் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றலுக்குள் அது கலந்திருந்து பணியாற்றுகின்றது என்பதனை சுட்டி காட்டுவதற்காக அதனை நடனமிடச் செய்யவா என்று வினவிய நிலை என்று அகத்தியன் யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்துணை நிலைகளையும் நிகழ்த்தி வருவது பிரபஞ்ச மகா இறைமங்கள நந்தி சூட்சமமாய். அந்நந்தி புறப்படுகின்ற பொழுது சபையை வணங்கிச் செல்கின்ற காட்சி. அவ்வாறு சபையை வணங்குகின்ற பொழுது அத்துணை கணங்களும் ஒரு கணமாய் எழுந்து நிற்கும். அது எம் ஆனைமுக கணமாக தெரியும் என்ற அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ம், அவளுக்கு என்ன தெரிஞ்சதான்.
ஐயனே, உங்கள் கட்டளை அன்பு கட்டளையின் பேரில் அடியேனுக்கு ஒரு தளம் பார்த்து அங்கேயே குடிபெயர்ந்துட்டோம். அதுக்கு என்னோடய இல்லால் நன்றி சொல்ல விருப்பப்படுறாங்க. அது உங்கள் இல்லம், அதை நான் எப்படி நன்றி சொல்கிறேன் எனக்கு தெரியல. நன்றி சொன்னால் நான் இன்னொரு தலை மாதிரி ஆயிடுவேன். எனக்குள்ளே இருக்க உங்களுக்கு நன்றி சொல்கிறதுக்கு எனக்கு மனசு வரல. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உறைவிடம், அகத்தியனுடைய உறைவிடம், அகத்தியனுடைய இருப்பிடம், அகத்தியனுடைய தவத்தடம், தவத்தலம் அத்துணையும் சிவத்தலம் அத்துணையும் ஒவ்வொரு சீடர்கள் வாழ்ந்து வருகின்ற தடமாகவும் இனி வாழப்போகும் தடமாகவும் இனி இயக்கப் போகும் தடமாகவும் உருவாக்கப்படுகின்ற தடம் அனைத்தும் எம் தடங்களே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒவ்வொரு சீடனின் இல்லமும் அது அகத்தியன் அகம் என்று யாம் வாழ்த்தி மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.